வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
ஆதியாகமம் 36ஆம் அதிகாரம் முழுமையாக பெயர்கள் தான் இருக்கின்றது. யாக்கோபுடைய முதல் மகனாகிய ஏசாவின் குடும்பத்தாருடைய பெயர்கள் அங்கே போடப்பட்டிருக்கின்றது. ஏசா தன்னுடைய தகப்பனாகிய ஈசாக்கை விட்டு, குடும்பத்தை விட்டு பிரிந்து போன பிறகு என்ன நடைபெற்றது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். பாருங்கள், ஏசா 3 மனைவிகளை அவன் திருமணம் செய்தான். 5வது குமாரன் பிறந்த பிறகு வனாந்தரமான இடத்தில், பாறையான ஒரு இடத்தில் போய் தங்கிவிட்டான். அவனுடைய முழு குடும்பத்தையும் அங்கே கொண்டு போய்விட்டான். 27ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தில் அவன் தகப்பனார் அவனுக்கு சொன்ன வார்த்தையின்படியே நடைபெற்றது. உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும் என்று ஈசாக்கு அவனை பற்றி சொல்லியிருந்தார். அதே போல அவன் ஒரு வனாந்தரமான பாறையான இடத்திற்கு அவன் குடிபெயர்ந்து போனான். ஆனால் இதன் மத்தியிலே ஏசாவுக்கு தனித்துவம் இருந்தது, விடுதலையான ஒரு வாழ்க்கை இருந்தது. அந்த வனாந்தரமான இடத்திலும் மிக வேகமாக ஏதோம் என்கின்ற ஒரு ராஜ்யமாக, ஒரு தேசமாக அவன் மாறிவிட்டான். பழைய ஏற்பாட்டிலே நீங்கள் வாசித்து பார்த்தால் இந்த ஏதோம் என்கின்றது ஒரு ராஜ்யமாக இருக்கிறதை நாம் படிப்போம். மல்கியா 1ஆம் அதிகாரம் வரைக்கும் பழைய ஏற்பாட்டிலே இந்த ஏதோமை குறித்து நாம் பல முறை வாசிக்கின்றோம். ஆனால் தம்பியாகிய யாக்கோபுக்கு என்ன நடைபெற்றது என்பதை யோசித்து பாருங்கள். யாக்கோபோ இந்த தருணத்தில் கானானிலே அவனும் அவனுடைய குடும்பத்தாரும் அலைந்து திரிந்து கொண்டிருந்தார்கள். கடைசியாக நாம் அறிந்திருக்கின்றபடி அவர்கள் ஒரு அடிமைகளாக எகிப்திலே மாறிவிட்டார்கள். ஒரு பக்கம் யாக்கோபு இப்படி அடிமையாய் இருக்கும்போது, இன்னொரு பக்கம் ஏசா செழித்து காணப்பட்டான் என்று நாம் கவனிக்கும் போது இது நமக்கு கொஞ்சம் குழப்பமாய் இருக்கலாம். ஏசா ஒரு பெரிய தேசமானது உண்மைதான். ஆனால் யாக்கோபோ தேவனுடைய தேசமாய் மாறிவிட்டான் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது.
ஏசா ஆண்டவருடைய விடுதலையை அனுபவிக்கவில்லை. ஆனால் இஸ்ரவேலோ எகிப்திலே ஆண்டவருடைய மகிமையை கண்டார்கள். கடைசியாக அவர்கள் தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டமாய் மாறிவிட்டார்கள். நண்பர்களே, இன்று கூட தங்களுடைய கடின உழைப்பினாலே பெரியவர்களாய் மாறின சில மனிதர்களை பார்க்கின்றோம். அவர்களுக்கு நாம் கனத்தை கொடுக்க வேண்டியது முக்கியமானது. அவருடைய கடின உழைப்பினாலே, அவருடைய முயற்சியினாலே அவர்கள் உயர்ந்தார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் யாக்கோபை போன்றவர்கள் ஏதோ ஒரு மூலையிலிருந்து, ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து கர்த்தரால் உயர்த்தப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்படியாக கர்த்தரால் உயர்த்தப்படும் போது நீங்களும் நானும் கர்த்தரை மட்டுமே ஸ்தோத்திரிக்க முடியும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கூட தேவன் நம்மை உயர்த்துகிறதை நாம் பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தேவனுடைய கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில நாம் காண கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அடுத்தபடியாக ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனம் வாசிக்கும் போது, இந்த ஏசா 12 கோத்திரங்களுக்கு அவன் தகப்பனாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. 31ஆம் வசனத்திலிருந்து 39ஆம் வசனம் வரைக்கும் ஏதோமிலே அநேக பிரபுக்களும் ராஜாக்களும் இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். இஸ்ரவேலிலும் ராஜாக்கள் இருந்தார்கள். ஆனால் ஏதோமுக்கும் இஸ்ரவேலின் ராஜாக்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருந்தது. இஸ்ரவேலிலே கர்த்தரே ராஜாவாய் இருந்தார். ஆகவே தாவீது, சாலமோன், எசேக்கியா போன்ற பெரிய ராஜாக்கள் கூட கர்த்தராகிய ராஜாவுக்கு கீழ்ப்படிய வேண்டியதாய் இருந்தது. ஆண்டவர் அந்த ராஜாக்களை கட்டுப்படுத்தினார். சில நேரங்களில் தீர்க்கதரிசிகளை அனுப்பி அவர்களை கண்டித்தார். சில நேரங்களில் இஸ்ரவேலின் ராஜாக்களை அவர் தண்டித்தார் என்று பார்க்கின்றோம். ஆகவே இஸ்ரவேலில் ராஜாக்களுக்கு அதிகப்படியான இல்லாவிட்டால் கட்டுக்கடங்காத அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. தேவனே அவர்களுக்கு ராஜாவாய் இருந்தார். நியாயப்பிரமாணத்தை அவர்களும் பின்பற்ற வேண்டியதாய் இருந்தது. ஏதோமிலோ அப்படி அல்ல. ராஜாக்களுக்கு எல்லா உரிமையும் கட்டுக்கடங்காத வல்லமையும் இருந்தது. அது எப்பொழுதுமே நல்லது கிடையாது. நண்பர்களே, இன்றைக்கும் நம்முடைய உலகத்தில் அநேக அதிகாரிகளை, ராஜாக்களை பார்க்கின்றோம். அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிவது கிடையாது, நினைத்ததை செய்கின்றார்கள். ஆகவேதான் அநேக நேரத்தில் நன்மை கொடுப்பதை காட்டிலும் அவர்கள் தீமைதான் செய்கின்றார்கள்.
நீங்களும் நானும் கூட இன்றைக்கு ஏதோ ஒரு விதத்திலே நம்முடைய கரத்திலே வல்லமை அதிகாரத்தினை வைத்திருக்கின்றோம். அது குறைவாய் இருந்தாலும் நமக்கு வல்லமை இருக்கின்றது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கூட தேவனே ராஜாவாய் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்களும் நானும் அவருக்கு, கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கடைசியாக 33ஆம் வசனத்தில், அதாவது ஆதியாகமம் 36ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, போஸ்ரா பட்டணத்தானாகிய என்று ஒரு போஸ்ரா என்ற ஒரு இடத்தை குறித்து நாம் 33ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். ஏதோமிலே இந்த போஸ்ரா என்ற பட்டணம் மிகவும் பெயர் பெற்ற பட்டணமாய் இருந்தது. பிற்காலங்களிலே அது ஏதோமினுடைய தலைமை நகரமாக அது மாறினது. இப்பொழுது இன்றைக்கு இந்த பட்டணம் புசேரியா அப்படி என்கின்ற ஒரு பேரோடு இன்றைக்கு இருக்கின்றது. இந்த பட்டணத்தில் புதைப்பொருள் ஆராய்ச்சியாளராக இருக்கின்ற நெல்சன் கியூலக் என்கின்ற ஒருவர் 1930ஆம் ஆண்டுகளில் இந்த இடத்தை புதைப்பொருள் ஆராய்ச்சி செய்து பார்த்தார். அப்பொழுது கல்லால் ஆன அநேக விக்கிரகங்களை அங்கே கண்டுபிடித்தார். அநேக பாத்திரங்களை கண்டுபிடித்தார். அதிலேயும் விக்கிரகங்களுடைய சொரூபங்கள் இடப்பட்டதை அவர் கண்டுபிடித்தார். அதாவது இந்த போஸ்ரா புசேரியா என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்தில் அதிகமாக விக்கிரகாராதனை நடைபெற்றதை நாம் இதன் மூலமாக நிரூபித்து காண்பிக்க முடியும். அதே நேரத்தில் யூதா இஸ்ரேல் இடங்களில் பழமை காலத்தில் இருந்த காரியங்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் சொல்லக்கூடிய விதத்தில் அதிகமான விக்கிரகங்கள் இல்லை என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், தான் தகப்பனாகிய ஈசாக்கை விட்டு ஏசா பிரிந்து போன போது தன்னுடைய மக்களுக்கு, குடும்பத்தாருக்கு இந்த விக்கிரக ஆராதனையில் ஈடுபாடு வரும்படியாக அவன் அவர்களை தவறாக நடத்தினான் என்று பார்க்கின்றோம். ஆனால் யாக்கோபோ இஸ்ரவேலோ இந்த விக்கிரகாராதனையிலிருந்து அவர்கள் அதிகப்படியாக விலகி இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். நண்பர்களே, தேவன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஏசாவை போல அதிகமான விக்கிரகாராதனையிலிருந்து விலக்கி காத்து கொண்டார். அநேக நேரங்களில் நாம் பழைய ஏற்பாட்டில் படிக்கிறது போல அவர்களை ஒழுங்குபடுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை தண்டித்து யாக்கோபின் சந்ததியாரை ஆண்டவர் கிருபையாக பாதுகாத்து அவர்கள் உலகத்துக்கு ரட்சிப்பை கொண்டு வரும் பாத்திரவான்களாய் இருக்கும்படியாக தேவன் அவர்களை தம்முடைய ஜனமாக உருவாக்கி காத்து வந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். நண்பர்களே, ஆண்டவர் ஏதோமையும் அந்த தேசத்தையும் ஆண்டவர் அதே போலதான் கண்டித்தார். அவர்களுக்கு விரோதமாக சில தீர்க்கதரிசனம் சொல்லக்கூடிய தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். நம்முடைய வேத புஸ்தகத்தில் ஒபதியா என்கின்ற தீர்க்கதரிசன புஸ்தகம் முழுமையாக ஏசாவின் குடும்பத்தாராகிய ஏதோமியருக்கு எழுதப்பட்ட சொல்லப்பட்ட ஒரு தீர்க்கதரிசன புஸ்தகம். அவனைப் போலவே இன்னும் அநேக தீர்க்கதரிசிகள் ஏதோமுக்கு தீர்க்கதரிசனம் உரைத்தார்கள். ஏசாயாவின் புஸ்தகத்தில் 34ஆம் அதிகாரம், 63ஆம் அதிகாரம், எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 49ஆம் அதிகாரம், எசேக்கியேல் புஸ்தகத்தில் 25ஆம் அதிகாரம், ஆமோஸ் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம். இவைகள் எல்லாவற்றையும் படித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இத்தனை தீர்க்கதரிசிகளை ஏதோமுக்கு ஆண்டவர் அனுப்பி விக்கிரகாராதனை குறித்து கர்த்தர் கண்டித்து பேசினதை பார்க்கின்றோம். ஆனால் ஏதோமோ கீழ்ப்படிந்து மனம் திரும்பவில்லை. நண்பர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் சத்தியத்தை விட்டு விலகி போகாதபடிக்கு இஸ்ரவேலை காத்த தேவன் நம்மையும் காத்து வழிநடத்தி கொண்டு வருகிறார் என்று நினைத்து கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போமாக. நீங்களும் நானும் நேர்த்தியான பூரணமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தருக்கு உண்மையுள்ள ஒரு ஜனமாக பாதுகாத்து வந்த தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் பாதுகாத்தார் என்று நினைத்து கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்வோமாக.
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.